Relax with Ramji நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ எல்லாருடைய சவுத் இந்தியனா இருக்கட்டும், நார்த் இந்தியனா இருக்கட்டும், எல்லாருமே rice இல்லைன்னா wheat அப்படின்ற கார்போஹைட்ரேட்டை எடுக்கிற பழக்கம் உண்டு. இப்போ எல்லாருடைய சந்தேகம் என்னன்னா, இரவு நேரத்துல நம்ம அரிசி வடிச்ச சாதம் சாப்பிடலாமா, இந்த rice சாப்பிட்றது பெஸ்டா இல்ல டிஃபன் சாப்பிட்றது பெஸ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் rice நைட்ல எடுத்துக்கிறது நல்லது கிடையாது. ஏன் அது ரைஸ்ன்றது இல்லைங்க. நிறைய பேர் இப்போ வந்து என்ன பழக்கம் ஆயிடுச்சு தெரியுமா, காலையில தோசை, நைட்டு இட்லி, மதியானம் rice. அதே இப்படி உல்டாவா பாத்தீங்கன்னாக்கா காலையில இட்லி, நைட்டு தோசை, இப்படி மாத்தி மாத்தி நம்ம rice ஐட்டமாவே தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். மூணு வேளையும் அரிசி சம்பந்தமான உணவுகளே நமக்கு போகும்போது அதுவே நமக்கு வந்து பிரச்சனைகளை அதிகமாக்குது. ஏன் நைட்ல rice வேண்டாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த கார்போஹைட்ரேட்டா இருந்தாலும், அதாவது நீங்க இட்லியாவே சாப்பிட்டாலும் சரி, தோசையாவே சாப்பிட்டாலும் சரி, இல்ல சாப்பாடே வடிச்சு சாப்பிட்டீங்கனாலும் that is not the right சாய்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரிசி சம்பந்தமான உணவுகள் நம்ம நைட்ல சாப்பிடும் போது இது நமக்கு இப்போ பகல் ஃபுல்லா நம்ம வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ இன்ஸ்டன்டா நமக்கு அந்த எனர்ஜி ப்ரொடக்ஷனுக்காக நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட் நம்ம சாப்பிட்ற ரைஸ்ல இருந்து நமக்கு கிடைக்கும். அப்போ மத்தியான வேலையில நீங்க rice சாப்பிட்றது it's very best choice. இதுதான் நம்மளுடைய ட்ரெடிஷ்னலும் கூட, ஸோ நம்மளுடைய சாப்பிட்ற விதமும் கூட. அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சயின்ஸும் இருக்கு. ஸோ அதே வந்து இரவு நேரத்துல அதிகமா கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நமக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதாவது நம்ம இந்த மாதிரி அரிசி உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரம் வெயிட் போட்டுரும். அதனாலேயே நம்ம சீக்கிரமா டயபெட்டிக் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு. ஈவன் இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் உடைய உணவு அதிகமா போயிட்டே இருக்கிறதுனால இது நமக்கு சீக்கிரமா நமக்கு கொலஸ்ட்ரால் லெவலையும் அதிகமாக்குறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாவே இருக்கு. இன்னும் சில ரிசர்ச்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் இல்ல, ஒரு ஐம்பது வயசு மேல தாண்டிடுச்சுனாலே இரவுல நம்ம rice எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது நம்மளுடைய பிளட் சுகர் லெவல்ல சல்லுன்னு நம்மளுக்கு ரைஸ் பண்றது மட்டும் இல்லாம இது நமக்கு ஹார்ட் கார்டியாக் இஷ்யூஸ் ஏற ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி ரிசர்ச்ல நிறையவே சொல்றாங்க. இதை இப்ப யார் எடுத்துக்கலாம், இப்ப நைட்ல rice சாப்பிடுறது யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு எனர்ஜி அதிகமா தேவை. ஈவன் அண்டர் வெயிட்ல இருக்கான் அப்படின்னா அவனுக்கு நம்ம வந்து நைட்ல rice கொடுத்தோம் அப்படின்னா அவனுக்கு கொஞ்சம் புஷ்டியா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதுக்கு அவன் வந்து நைட்ல rice சாப்பிடலாம். ஆனா அதே வந்து இப்போ சீக்கிரம் கோல்டு ஆயிடும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, எப்போ பார்த்தாலும் சைனஸ் இஷ்யூஸோட இருக்காங்க, ஸோ நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளோட இருக்கீங்கன்னா கண்டிப்பா இரவு நேரத்துல rice எடுக்கக்கூடாது. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய அந்த அடிக்கடிக்கு இந்த மாதிரி தொற்று ஏற்பட்டுட்டே இருக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி நீங்க நைட்ல rice கொடுக்கறத நம்ம அவாய்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸா தரலாம், ஸ்டீம்டா கொடுக்கலாம். ஸோ அந்த ரைஸுக்கும் டிஃபனுக்கும் நம்ம எடுத்துக்கும் போது ரைஸை கண்டிப்பா நைட்ல அவாய்ட் பண்றது அவசியமான ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடும் போது அது பிரச்சனை இல்லை. பட் நம்மளுடைய ரொட்டீனா நம்ம வந்து இரவு நேரத்துல சாப்பிட்றத கண்டிப்பா தவிர்க்கிறது அவசியம். இந்த ரைஸோடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சீக்கிரமா ஒரு ஃபில்லிங் எஃபெக்டும் கொடுக்கும். நல்ல நைட்டு தூக்கம் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க நைட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னாதான் எனக்கு நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு. அது அப்படி இல்லைங்க. நமக்கு ஒரு ஸ்ட்ரைட்டி எஃபெக்டை கொடுக்கக்கூடிய உணவாகவும் இருக்கணும். அதே நேரத்துல நமக்கு இந்த மாதிரி அது ஆஹ் மேஜரான கார்போஹைட்ரேட் இல்லாத உணவாகவும், எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆஹ் நம்ம வந்து இந்த ஆஹ் அடை மாதிரி எடுத்துக்கலாம், ரொட்டி மாதிரி எடுத்துக்கலாம், கிச்சடி சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எடுக்கும் போது இது நமக்கு ஒரு ஒரு ஃபில்லிங்கும் இருக்கும், அதே நேரத்துல நமக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் வராது. எது ரைட் டைம்? ஏன்னா ரைட் டைம் டு ஈட் அப்படின்றது கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல இரவுல ஆறுல இருந்து ஏழரை மணிக்குள்ள நம்ம சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது, ஏங்க நான் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்புற டைமே செவன் தேர்ட்டி தாங்க, நான் சில நேரத்துல வீட்டுக்கு வர்றதே பத்து மணிக்கு தான் நான் வரேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய மைண்ட் வாய்ஸ் கேக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு மூணு மணி நாலு மணிக்கே வந்து ஒரு ரெண்டு பவுல் ஃபுல்லா சூப் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு நைன் ஓ கிளாக், அதாவது இது வந்து கண்டிப்பா கிடையாது இயற்கை மருத்துவத்துல வந்து நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா செவன் தேர்ட்டி எயிட் தேர்ட்டிக்குள்ள டின்னரை முடிச்சிடுங்க. அதுக்கு மேல நீங்க சாப்பிடுற உணவு நம்ம குப்பை தொட்டியில போறதுக்கு சமம் அப்படின்ற அளவுக்கு நமக்கு அவ்வளோ அட்வர்ஸ் எஃபெக்டை வந்து ஏற்படுத்தும். அதாவது நமக்கு உடலுக்கு உபாதைகளை ஏற்படுத்தும். ஸோ அப்போ இரவு உணவு வந்து நம்ம ஏழரை எட்டு மணிக்குள்ள நம்ம சாப்பிடுறது நல்லது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு எளிமையா ஜீரணமாகக்கூடிய உணவுகளா இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.